காங்கிரஸ் கட்சியில் திருச்சி சூர்யா போட்ட திட்டம், பாஜக உள்ளே 3 திட்டம் அத்தனையும் வெளிவந்துள்ளது. அட அவனா நீ? இந்த நிலையில் udhayanidhistalin திருச்சியில் தன் உற்ற நண்பர் அன்பில் மகேஷை காலூன்ற வைக்க திருச்சி சிவாவின் மகன் திருச்சி சூர்யாவை ஸ்லீப்பர் செல்லாக பயன்படுத்தி வருகிறார் என்ற தகவல் பரவி வருவதுடன் இருவரும் போட்ட திட்டங்கள் என ஒரு பட்டியலே பரவி வருகிறது. திருச்சியில் பல காலமாகவே திமுக மூத்த தலைவர் knnehru மற்றும் anbilmagesh ஆகியோருக்கு இடையே மறைமுகமாக மோதல் நிலவி வருவதாக கூறப்படுகிறது. அன்பில் மகேஷுக்கும் திமுக தலைமைக்கும் இருக்கும் தொடர்பு அனைவருக்கும் தெரியும். அதே நேரம் knnehru திமுகவின் மூத்த மற்றும் முக்கிய தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். திருச்சியில் அமைச்சர் KN நேருவின் ஆதரவாளர்கள் அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு எதிராக போஸ்டர் ஒட்டி எதிர்ப்பு தெரிவித்த சம்பவமும் நடந்தேறியது. இது ஒரு புறம் இருக்க திருச்சி சிவாவுக்கும் KN நேருவுக்கும் இடையே பிரச்சனை இருந்து வருகிறது. ஒரு நிகழ்ச்சிக்கு சென்ற KN நேருவுக்கு திருச்சி சிவாவின் ஆதரவாளர்கள் கருப்பு கொடி காட்டிய விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியது. விழா அழைப்புதலிலும் கல்வெட்டிலும் திருச்சி சிவாவின் பெயர் இல்லாததால் அவரின் ஆதரவாளர்கள் நேருவின் காரை வழிமறித்து கருப்பு கொடி காட்டினர். இதனால் ஆத்திரமடைந்த KN நேருவின் ஆதரவாளர்கள் திருச்சி சிவாவின் வீட்டுக்குள் புகுந்து கார், இருசக்கர வாகனங்களை அடித்து நொறுக்கினர். இதை முதல்வர் ஸ்டாலின் தான் தீர்த்து வைத்தார். இப்படி இருக்கும் நிலையில் நேரடியாக KN நேருவை எதிர்க்காமல் அவரை பற்றி செய்திகள் போடுவதற்குத்தான் திருச்சி சூர்யா பாஜகவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார் என்ற தகவல் தற்போது வெளிவந்துள்ளது. முதலில் திருச்சி சூர்யா பிரபலமடைய வேண்டும், அதன்பின் அவர் போடும் ட்வீட்டுகள் செய்திகளாக மாற வேண்டும். அதற்கு திமுகவில் இருந்து கொண்டு செய்தால் தவறாகிவிடும் என்பதால் தான் பாஜகவை தேர்ந்தெடுத்துள்ளார். KN நேருவை பாஜகவில் இருந்து கொண்டு அமலாக்கத்துறையிடம் சிக்க வைக்கவும் ஒரு பிளான் இருந்துள்ளது. இது குறித்து ஒரு பேட்டியில் ஏன் இன்னும் KN Nehru வீட்டிற்கு அமலாக்கத்துறை ரைடு போகவில்லை என கேட்டிருந்தார் திருச்சி சூர்யா. இந்த நிலையில்தான் பாஜகவை கேடயமாக பயன்படுத்தி கொண்டு அதே நேரத்தில் KN நேருவை திருச்சியில் பிரபலமில்லாத நபராக மாற்ற வேண்டும், அதே நேரத்தில் அதற்கு பலனாக 2026 சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியில் திருச்சி சூர்யாவை இணைய செய்து சீட் பெற்று கொடுத்து அவரை MLA ஆக்குவது என திட்டம் போட்டிருக்கிறார்கள். இது பாஜக மாநில தலைவர் annamalai க்கு தெரிய வர பல மாதங்களாக கட்சியில் ஒதுக்கியே வைத்திருந்து இருக்கிறார். சரியாக நேரம் வர அவரது பொறுப்பையும் எடுத்திருக்கிறார்கள். இப்போது சூர்யா செல்லா காசாக மாறியிருப்பதுடன் ஜென்ம எதிரி KN நேருவையும் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்ற ஆதங்கத்தில்தான் இப்போது பாஜக குறித்தும் பாஜக தலைவர்கள் குறித்தும் யூடியூப் சேனல்களில் பேசி வருகிறாராம். குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், திமுக மேலிட ஆதரவுடன் விரைவில் காங்கிரஸ் கட்சியில் திருச்சி சூர்யா இணைய இருப்பதாகவும் இதற்கான பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் கூறுகின்றனர் விவரம் அறிந்தவர்கள். பாஜகவில் இருந்து கொண்டே பாஜகவில் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் யாரெல்லாம் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் பட்டியலில் இருக்கிறார்களோ அவர்களை திட்டம் போட்டு அவதூறு பரப்புவது என்பதுதான் தற்போது திருச்சி சூர்யாவிற்கு கொடுத்திருக்கும் முதல் வேலையாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.